விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளோ இருக்கு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணம் விஜயகாந்த் அவர்கள் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை பூரா வந்து அந்த மறைக்கவே மொழியாது அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாடுவாங்க அதனால தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரவே ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் கோபப்படுவார் அரசியல்வாதிகள் அவர் கோபப்படுவார் ஏன் கோபப்படுவாங்க ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது ஏன் சொன்னா இந்த விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும் சுயநதல் இருக்காது ஒரு அன்பு இருக்கும் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர் அவர்கிட்ட பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ நினைவுகள் இருக்கும் எனக்கு வந்து எவ்வளவோ ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல நான் வந்து சுயநலம் இல்லாம அங்க இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்க ரொம்ப தொந்தரவா இருந்தது கட்டோலை பண்ண முடியல அப்ப விஜயகாந்த் அங்க வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல அது என்ன பண்ணாலும் தெரியாது எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டுல வந்துட்டு என் ரூம் பக்கத்துலயே எங்க ரூம் போடுங்க யார் வராங்க நான் பாத்துக்கிறேன் என்னன்னு சொன்னாங்க அது வந்து குடும்பத்தை வந்து மறக்கவே முடியாது அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோகா நடிகர் சங்கம் ஷோகா போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ல ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப சூழ்ந்துட்டாங்க மீடியா எல்லாமே உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுறேன் அந்த பவுன்சர்ஸ்ல இருக்காங்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியல அவர் பஸ்ல வந்து பாத்துட்டு அப்படியே இறங்கி வந்தாரு இந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி அப்படியே பாதி ஆக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு என்ன உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே நீங்க சௌக்கியமா இருக்கீங்களே ஒண்ணு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆளு கடைசி நாட்கள் அவர் பார்க்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேரு எழுபத்தொன்னு பால் அவ்வளோதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸர்ஸ் நூற்று இடங்களை குவித்து மக்களை பங்களில் வச்சு விக்கெட்டை எழுந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார் வாழ்ந்த ஒரு கோழி மறைந்த ஒரு கோழி மக்கள் மனதில் யார் விஜயகாந்த் போன்ற வாழ்க விஜயகாந்த் நாம் विजयकांद <trots> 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 <trots>